இவன் நான் பண்ணுறதே பிடிக்கலைங்கிறான். என்னையா சொல்கிற? இல்லை, நான் என்ன நினைக்கிறேன்னா நீ என்ன நினைக்கிறியா? அப்போ நான் எனக்கு புரியல, நீ சொன்ன செய்தி இல்லை நான் நினச்சது. அப்புறம் தான் யோசிச்சு, இதே மாதிரி நம்ம எத்தனை பேர் டார்ச்சர் பண்ணிருக்கோம் நினச்சி பார்த்தேன். நம்ம போட்டு அந்த கா பதினாறு வயதில் கமலஹாசனவே உரசி பார்த்தேன், ரஜினிகாந்தை உரசி பார்த்தேன், ஸ்ரீதேவி லுக்கவே இந்த லுக் இல்லைன்னு சொல்லி சண்டை போட்டு மாற்றினேன், உடல் கூறுபாடு வேறுன்னு சொல்லி மாற்றினேன். ஆனால் இவன் என்ன படுத்தின பாட ஒரு புக்கே எழுதலாம். என்ன உண்மையா இல்லையா? அப்புறம் சொல்லி இல்லை அப்படின்னுவான். நீங்கள் அதுலேயே நடிப்பு பாருங்க. அதாவது நம்மளை வாங்கிட்டான அந்த பெருமிதம்.